வடக்கில் 5941 ஏக்கர் நில பிரச்சினை வர்த்தமானி தொடர்பாக நீதிமன்றத்தை நாடிய சுமந்திரன். இந்த காணிகள் தமிழர்கள் வாழும் பகுதிகளில் காலூன்ற விரும்பும் வல்லமை பொருந்திய ஏதாவது ஒரு அமைப்புடன் தொடர்புடைய எதிர்கால திட்டங்களுக்காக வஞ்சகத்தனமான முறையில் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றனவா என்ற சந்தேகம் எழுகிறது. இரண்டு கரங்களாலும் பந்து வீசும் திறன் படைத்த தரிந்து ரத்நாயக்க, வலது கை ஆஃப் ஸ்பின் பந்து வீச்சாளரான தரிந்து ரத்நாயக்க பங்களாதேஷ் அணிக்கு எதிராக 15.5 ஓவர்கள் பந்து வீசியதன் பின் இடது கை சுழற்பந்து வீச்சிலும் ஈடுபட்டார். இஸ்ரேல் ஈரான் படையியல் ஒப்பீடு. பொருளாதார ஆதிக்கத்துக்கான போர். நீண்டகால பொருளாதார ஆதிக்கம் காரணமாகவே இந்த போர் மேற்கு நாடுகளின் உந்துதலால் தொடுக்கப்பட்டுள்ளது என்றும் கூறப்படுகிறது. ஈரானிய அணுசக்தி நிலையங்கள் மீது தாக்குதல்கள். இஸ்ரேலிலிருந்து வெளியேற முடியாமல் இருக்கும் இலங்கையர்கள். ஈரான் மீதான தாக்குதலில் இஸ்ரேலுக்கு அமெரிக்கா உதவ முற்படுவது தொடர்பில் ரஷ்யாவின் எச்சரிக்கை. இஸ்ரேலுடனும் ஈரானுடனும் தொடர்பில் உள்ளதாக தெரிவிப்பு. இது தொடர்பில் வெளிவந்துள்ள பல முக்கிய தகவல்களை அறிந்து கொள்ள இன்றைய நாளுக்கான Virakesari நாளிதழின் மின்னிதழை வாசிப்பதுடன் மேலதிகமாக இணைக்கப்பட்ட பக்கங்களில் வெளிவந்துள்ள முக்கிய பல செய்திகளை Mypaper.lk subscribe செய்வதன் மூலம் படிக்க முடியும். இது உங்கள் Virakesari, எங்கேயும் எப்பொழுதும்.